கேட்டகரியில வரலாம். மூன்றாவதாக பார்த்தீங்கன்னு சொன்னா அன்றாட கூலிகள், முறைசாரா தொழிலாளர்கள், அவருக்கு எந்த விதமான உத்தரவாதமும் இல்லாமல் முதியோர்களாக கஷ்டப்படக்கூடிய ஒரு கேட்டகரி இருக்காங்க. அப்ப இவர்கள் மீதெல்லாம் கவனம் அரசு வந்து செலுத்த வேண்டும் என்பதுதான் இந்த முதியோர் தினத்தை நம்ம கடைபிடிக்கிறோம். இங்க வந்து பெரும்பாலாக இருக்கக்கூடியவர்கள் ஓய்வு ஊதியம் பெறக்கூடிய நம்முடைய முதியோர்கள். இப்ப சொன்னாங்க இல்லையா, நம்முடைய தோழர் தேவராஜருடைய நெஞ்சத்தில எல்லாம் கனல் வந்து அனலாக கொதித்து கொண்டிருக்கு. இன்னைக்கு வந்து கம்மி 109 மாதங்களாக அகவிலைப்படி கூட பஞ்சப்படி, அதுக்கு பேர உலகத்துல எங்கேயுமே பஞ்சப்படி கிடையாது. இரண்டாவது உலக யுத்தம் ஏற்பட்டு விலைவாசிகள் உயர்ந்த பொழுது தற்காலிகமாக சமாளிப்பதற்கு இந்தியாவில் ஏற்பட்டது அந்த பஞ்சப்படி. இருக்கக்கூடிய அரசாங்கம் இந்த குள்ளநரி செத்தாலும் கோழி மீது கண் இருக்கிறது போல இந்த ஓய்வூதியத்தை எப்படியாவது காலி பண்ண வேண்டிய குறியில தான் இன்றைக்கு இருக்கிறான். மேலாடை இன்றி போராட்டம், சட்டையெல்லாம் அவுத்து போட்டுட்டு பேண்டோட நின்று அதை போலீஸ்காரர் கைது பண்ணி தான் வந்து அறிவிக்கக்கூடிய சூழ்நிலையில இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப மின்சாங்க 3 பிரிவா பிரிச்சான். இப்ப அது வந்து அதை 5 பிரிவுகளாக பிரித்து ஒரு முத்தரப்பு ஒப்பந்தம் போடுறேன்னு சொல்லி இந்த பென்ஷனுக்கு வந்து எந்த விதமான ஒரு பாதுகாப்பும் இல்லாத ஒரு ஒப்பந்தத்துல எங்களை தவிர எல்லாரும் போய் கையெழுத்து போட்டு இப்ப முழித்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் இந்த ஓய்வூதியம் இருக்கு. ஓய்வூதியம் கூட அமுல்படுத்த மாட்டேங்கிறாங்க. அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அந்த முதியோர்களுக்கு நான் இலவச பஸ் பயணம்னு சொல்லி ஆண்ட கட்சி ஆள்ற கட்சி எல்லாமே வாக்குறுதி கொடுத்தான். இப்ப நிறைவேற்றிருக்காங்கன்னு பார்த்தா இல்ல. நம்முடைய மாவட்ட செயலாளர் கூட சொன்ன.
Audio Jungle.